ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கேரளாவில் உள்ள சோட்டானிக்கரை பகவதியம்மன் கோயிலுக்கு தான் பார்க்க வந்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் உள்ளே வர வழி. ரெண்டு வழி இருக்குது, இன்னொரு வழியும் இருக்குது, இது இன்னொரு வழி. கார்லாம் விட்டுட்டு இந்த வழியாக வரலாம். நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வந்து போட் ஹவுஸ் நான் போட்டேன்ல, எர்ணாகுளத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. அந்த போட் ஹவுஸ் வந்து கேரளா எர்ணாகுளம் கொச்சின் அதுதான், அது பக்கத்தில் தான். அங்கே போட் ஹவுஸ் வர்றவங்க கண்டிப்பாக இங்கே சோட்டானிக்கர பகவதியம்மன் கோயிலுக்கும் வருவாங்க. நான் இது ரெண்டாவது தடவை வரேன். நீங்கள் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் கமெண்ட்டில். அதே மாதிரி ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை கண்டிப்பாக போடுங்க. கோயில் இது வந்து பிரகாரம். நான் கோயிலை சுற்றிட்டு வந்துட்டேன். ஏன்னா கோயிலெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல, கோயிலை சுற்றிட்டு வந்துட்டேன். இது வந்து கொடி மரம். கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது தெரியுமா, பேய் விரட்டும் பகவதி அம்மன் கோயில். அந்த பேய் விரட்டுற கதையும் நான் சொல்கிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, சரியா? எந்த கோயிலுமே இல்லாத சிறப்பம்சம் இந்த கோயிலுக்கு இருக்குது. என்னென்னா காலையில் வந்து சரஸ்வதியாகவும், மத்தியானம் லட்சுமியாகவும், சாயந்தரம் துர்காவும், நைட்டு வந்து காளியாகவும் காட்சியளிக்கிறாங்க பக்தர்களுக்கு. எல்லாம் கலந்த கலவை அம்மன் தான் பகவதி அம்மன். இந்த கோயிலில் என்ன விசேஷம் எப்போல்லாம் நடக்கும்னா, மாசி மாதம் 10 நாள் திருவிழா நடக்கும். செமையாக இருக்கும். தோலான்ட்டா ஏதோ ஒரு விசேஷம் சொன்னாங்க. அப்புறம் வந்து சித்திரை மாதம் விசு, இந்த சித்திரை பௌர்ணமிலாம் இருக்குல்ல, அது வந்து இங்கே விசுன்ட்டு ரொம்ப கொண்டாடுறாங்க. அதே மாதிரி பௌர்ணமி, அமாவாசை இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமான நாளாம். சரி, பேய் கதையை சொல்கிறேன் கேளுங்க. ஒருத்தர் வந்து தொழிலுக்கோ எங்கேயோ போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி ஒரு லேடி தினம் காலில் சலங்கை கட்டி பின்தொடருமா, ஜல் ஜல் ஜல்லுன்னு சத்தம் கேட்குமா. இவரும் தினம் பார்ப்பார் போல். ஆனால் வந்து இது பேயாக இருந்திருக்கு. இது ஒரு முனிவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த பேயால் உனக்கு வந்து ரொம்ப தொல்லை வந்துச்சுன்னா இந்த நெய்வேத்தியத்தை வச்சுக்க, நம்ம பகவதி அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த பேய் ஒன்றையும் நெருங்காது அப்படின்ட்டு அவர் அந்த நெய்வேத்தியம் கொடுத்துருக்காரு. இவர் ஒரு நாள் வரும்போது அந்த பின்னாடி அந்த கொலுசு சவுண்டு போட்ட பேய் வந்து ரொம்ப தொடர்ந்து வந்திருக்கு. இவருக்கு பயம் வந்துட்டு ஓடி வந்திருக்காரு. கோயிலே கரெக்டாக விழுந்திருக்காரு. அந்த நெய்வேத்தியம் சிந்தி நம்ம சாமி மேலே பட்டிருக்கு. இவர் காலை வந்து அந்த பேய் பிடிச்சி இழுத்துருக்கு. சாமியை ரொம்ப கும்பிட்டுருக்காரு என்னை காப்பாற்றுன்ட்டு. அதனால் இந்த அம்மா வந்து கோபத்தில் அந்த பேயை வந்து கொன்றுருக்கு. கொன்று ரத்தம்லாம் வரும்ல, அந்த ரத்தம் வந்து ஒரு தெப்ப குளம் இருக்குது. தெப்ப குளத்தில் கழுவிட்டு ஒரு மரமும் இருக்குது. அங்கே வந்து ஆணி அடிச்சிருவாங்களாம். அதாவது ஆணி அடிக்கும் மரம். அந்த மரத்தெல்லாம் வீடியோவில் எடுக்கலை, தெப்ப குளம் எடுத்திருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.
அந்த இடம் வந்து நம்ம பகவதி அம்மன் கோயில் பக்கத்தில் வர்றது. அது பகவதி அம்மன் வந்து மேலக்காவு கோயில், இது வந்து கீழக்காவு கோயில். அது வந்து பேய் விரட்டுறதுனால கொஞ்சம் தனியாக கோயில் கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. அது வந்து இங்கே வந்துட்டு கீழே போவாங்க. அங்கே கரெக்டாக 6 மணிக்கு பூஜை நடக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் கரெக்டாக போனால் அந்த பேய் பிசாசுலாம் பிடிச்சவங்களெல்லாம் விரட்டுமா. அந்த அங்கேயும் போய் உள்ளே வர போய் பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு அச்சமாக தான் இருக்குது. அதில் மரம் இருக்குது. அதில் வந்து தான் அந்த பேய் பிடிச்சவங்களெல்லாம் இது ஆணி அடிச்சிடுவாங்க போல். அந்த பேய் வந்து அந்த மரத்தில் இருக்கிற மாதிரி. அது வந்து குருதி பூஜைன்னு நடப்பாங்களாம். ஏன்னா ரத்தம் தானே சாமி இது பண்ணியிருக்குது, அவரை வெட்டி ரத்தம் வந்திருக்குல்ல, அதனால் அந்த தெப்ப குளத்தில் கழுவி அந்த மரம் இருக்கிறதுனால அது குருதி பூஜைன்னே பண்ணுவாங்களாம் வருஷத்துக்கு ஒருக்கா. அந்த சாமியும் ஃபேமஸாக இருக்கும். இது வந்து அது போகிற இடம். எல்லோரும் நடந்து போகிறாங்க. கொஞ்சம் நான் யூடியூப் எடுக்க பயந்து கொஞ்சம் அப்படியே மெல்ல மெல்ல தான் எடுத்தேன். ஏன்னா இங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம மொழி தெரியாத ஊரில் போய் எடுக்கக்கூடாதுல்ல, அதனால் நான் அது லைட்டாக தான் எடுத்தேன். அந்த தெரிஞ்ச பிறகு ஓடு, அங்கே தான் அந்த சாமி இருக்குது. இந்த பேய் விரட்டும் இடம். இந்த கோயிலுக்கு வராமல் யாரும் இருக்க மாட்டாங்க. சூனியங்கினியம் வச்சவங்கெல்லாம் இங்கே வந்தால் நிவர்த்தி ஆயிருமா, உடனே கேட்டுமா. இதுதான் அந்த தெப்பக்குளம். தெப்பக்குளத்தை பாருங்கள். சாமி வந்து இங்கே தான் அந்த தெப்பக்குளத்தில் தான் காலை கழுவி இருக்குது. பார்த்தீங்களா தெப்பக்குளம் அந்த ஓடு இருக்குல்ல, அங்கே தான் அந்த சாமி இருக்குது. காவு வாங்குகிற இடம். அப்படியே சுற்றி அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து தான் பகவதி அம்மன் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, என் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்க, அது பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான், ஏன்னா ஃபுல்லாக பார்க்கணும். நாங்கள் கீழே இருந்து மேலே போகிறவங்க எல்லோரும் இந்த கோயிலுக்கு வராங்க. ஏன்னா மேலே பகவதி அம்மன் கும்பிட்டுட்டு எல்லோரும் இந்த கோயிலுக்கும் வர்றாங்க. சரி, அவங்கவுங்க வீட்டில் நோய் நொடி ஏதாச்சும் மாய மந்திரம்லாம் இருக்கிறவங்க வீடெல்லாம் அங்கே போனால் நிவர்த்தி ஆகுமா. சரி, கோயிலை விட்டு வந்தாச்சு. நம்ம சரி யானையும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா, நம்ம இந்த யானைக்கு பேர் யமுனான்னு சொன்னாங்க. நான் தூரத்து மணி அது பெர்மிஷன் கேட்டு தான் கொஞ்சம் கிட்ட போனேன். ஏன்னா இந்த திருச்செந்தூரில் இருக்க யானை பாகனை கொண்டுல, அதனால் அதுலேருந்து கொஞ்சம் யானை கிட்ட யாருமே விட மாட்டேங்கிறாங்க. யானை பாகன்கள்லாம் வெளியாட்கள்லாம் வந்தால் இதாகும் அப்படின்ட்டு. அதனால் அப்படியே வெளியே நின்று எடுத்தாச்சு. இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சோட்டானிக்கர பகவதியம்மன் கோயில் எம்ஏ அப்படின்ட்டு வரும்ல. இது வந்து கார் நிற்கிற இடம். நாங்கள் வெளியே வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா வீடியோவுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இதுதான் வெளிப்பகம். நாங்கள் வெளியே வந்தாச்சு. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? அடுத்த வீடியோவும் கரெக்டாக பார்க்கணும், சரியா? பாய்.